தீண்டாமை வன்கொடுமையில ஒரு கொடூரமான மாவட்டமா இருக்கையா. தமிழ்நாட்டுல பாருங்க, கிட்டத்தட்ட நீ சொல்லிய திமுக ஆட்சியில வந்து 3 வருஷம் மேல ஆச்சு, கிட்டத்தட்ட 2400 வழக்கு போடுவோம். எப்படி அது நான் தாரேன் உங்களுக்கு புள்ளி வரேன். புதுக்கோட்டை மாவட்டம் தீண்டாமை வன்கொடுமையில 2400 வழக்கு கொடுத்துருக்கோம், நாங்க பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். நீங்க போட்டுக்கிறது 13 வழக்கு தான் போட்டுருக்க. அப்ப நாங்களே கேனா போகலாம் மத்தவனா நினைச்சு பாருப்ப. 2400 வழக்கு கொடுத்தால 13 வழக்கு நீங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணி கேஸ் போட்டிருக்க, ஜெயில இருக்க, ஜாமீன் வந்திருக்காங்க. அது மற்ற வழக்குல என்ன பண்ண, நாங்க என்ன சொல்றோம், உங்களுக்கு ஆதாரம் தரோம்ல, எங்களுக்கு செருப்பால இருக்க என்ன இவன் பரப்பாயின்னு சொல்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இவன் யாரு என்ன யாரு பரப்பாயின்னு சொல்றேன்? இவன் தப்பா இருக்கணும்னா, இவன் மாடை தூக்கணும்னா, இவன் செத்தா இவன் மாட்டை தூக்கட்டும், இவன் செத்தா இவன் போய் பொண்ணு இருக்கட்டு, இவன் செத்தா இவன் போய் எரிக்கட்டு, அது போய் நாங்க ஆளாக முடியாதுல்ல. ஏன் நான் வந்து உனக்கு அருமையா, நீ எனக்கு அருமையாக வேண்டாம், நான் வந்து அருமையாக வேண்டாம். தயவு செஞ்சு சொல்றேன், எங்களோட குடும்பம் வந்து காவல்துறை நல்லா சிந்திச்சு பாருங்க. பிரச்சனையை நீங்களே தீர்த்து வைங்க. யார் பிரச்சனை பண்ணா நாங்க என்ன சொல்றீங்க, கேஸ்ல போட கூப்பிட்டு விசாரணை பண்ணுங்க. ஏன் அவன் என்ன பண்ண, ஏன் அவனை அடிக்கிற, ஏன் அவனை தொந்தரவு பண்ண, அந்த ஜாதிக்காரங்க உங்களுக்கு என்ன பண்றாங்க ஒரு வார்த்தை கேளுங்க ஐயா. தயவு செஞ்சு சொல்றேன், நாங்களாம் பொருளாதாரம் இல்லாதது, நாங்களாம் அன்றாட காட்சிங்க. வேலை போனா நாங்கள் சம்பாதிக்க முடியும், வேலை போனா பிள்ளைகளை காப்பாற்ற முடியும், வேலை போனா குடும்பத்தையும் காப்பாற்ற முடியும். இவ்வளவு ஒரு கொடுமையில நாங்க இருக்கோம். ஏன் இவ்வளவு ஒரு சித்திரவதை? சாதாரண தெரியும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் அந்த டவுனுக்குள்ள உட்காந்து டீ குடிக்கலாம். வில்லேஜ்ல போய் பாருங்க, செட்டில தான் டீ குடிப்பாங்க. இன்னமும் இருக்கு. நாங்க செட்டில் ஐயா வாங்கியாலே குடிச்சிட்டு இருக்கோம் நாங்க. ஏனுங்கெல்லாம் அது அந்த ஆண்டு காலமா அந்த காலத்துல கொட்டாச்சி கொடுத்தேன், அப்புறம் தமிழ் கொடுத்தேன். இப்ப செட்டில கூட எல்லா ஆளுங்களும் செட்டில இருக்கு. இப்ப எங்க மறையில ஏற்றி கேட்டோம்னா இப்ப கப்பில் கொடுத்துறேன் டீயை, ஏன்னா மாட்டி விட்டானு. இப்ப அதையும் கொண்டாந்தேன் கப்பில். அது மாதிரி நாங்க அதெல்லாம் கண்டுக்கிறே இல்லை. நீ என்ன வேணாலும் பண்ண. நான் என்ன சொல்றேன், நான் உனக்கு அடிமை இல்லையா, நீ எனக்கு அடிமை வேண்டாம். என்னோட கேள்வியா அதுதானே. நான் உனக்கு அடிமை இல்லை, நீ எனக்கு அடிமை இல்லை. உன் சொத்து எனக்கு வேண்டாம், என்னுடைய சொத்து உனக்கு வேண்டாம். எங்களை வந்து நீ அடிமைப்படுத்த தயவு செஞ்சு சொல்றேன். என் வழி தனி வழினா நீ ஒரு வழி தனி வழின்னு போ. உன் மாதிரி அரசு புறம்போக்கு இடத்த நான் வச்சுக்க போறது இல்லை, அரசனை இடத்த வச்சுக்கிறது இல்லை, கோவில் நிலத்தை வச்சுக்கிறது இல்லை, கோவில் சொத்தை வச்சுக்கிறது இல்லை, கோவில உண்டியில உடைச்சு கொள்ளையடிக்கிறது கிடையாது. நேர்மையான வழியில போனோம். அவனுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க, நியாயத்துக்கு போராடுங்க. தயவு செஞ்சு காவல்துறை தயவு செஞ்சு மீண்டும் ஒரு வாய்ப்பு கேட்கிறேன். பெரியார் அம்பேத்கருடைய மக்கள் கழகத்தினுடைய சார்பாக உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கேட்கிறேன். தாழ்த்தப்பட்டவன் தயவு செஞ்சு ஒரு புகார் கொடுத்தா அந்த புகார் மேல எடுத்து ஒரு நடவடிக்கை எடுங்க. இல்லை கேஸே போட அது கூப்பிட்டு விசாரணை பண்ணுங்க. எங்க மாநில தலைவர் இருக்கார் செல்வம் ஆசிரியர், அவன் பையன், அவரோட பையன் வந்து 7வது படிக்கிறேன். ஒரு கொடூரமா செய்ய 3 மாசம் ஆச்சு. மாடு மேய்ச்சிட்டு இருக்கா அவங்க ஊர்ல. பக்கத்து ஒரு அம்மா, ஒரு அம்மா வந்து இருக்காங்க, நீ யார் மாண்டா அந்த மாடு மேய்க்கிறேன்னு. செல்வம் வாத்தியார் மாயன்னு. அந்த பையன் பேரு மண்டேலா. அந்த அசிங்கமான வார்த்தையை சொல்லி பேரு மண்டேலா அந்த அளவுக்கு. அந்த அம்மா சொன்ன ஏமா என்ன எப்படி பேசுறதுக்கு ஒரு அடி அடிச்சிருக்கு. கேஸ் கொடுத்தா இதுவரை எஃப்ஐஆர் போடல. மண்டேலான்னு பேர் வச்சதே ஒரு தப்புனா ஒரு ஆசிரியர் பையனே இந்த கடுமைனாக்கா அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கேஸ் கொடுத்தா நாங்களும் போராட்டம் பண்ணா கலெக்டர் எஸ்பி டிஎஸ்பி ஆட்டோ எந்த கேஸுமே போடல. ஒரு 7வது படிக்கிற பையல அப்ப நினைச்சு பாருங்க, ஒரு மாடு மேய்ச்ச பையல எவ்வளவு ஒரு கொடூரமான அந்த சாதியை சொல்லி ஒன்னு சொல்ற என்ன, பரப்பாயிலுக்கு இப்படி ஒரு பேரா, பரப்பாயிலுக்கு இப்படி ஒரு பேரான்னு சொல்லி அந்த அம்மாவை நடிச்சிருக்கு. அதுக்கு என்ன எஃப்ஐஆர் போட்டிய நினைச்சு பாருங்க. காவல்துறை கேட்டாக்க நாங்க வாபஸ் பண்ண, யாரை வச்சு வாபஸ் பண்ண? எவன் ஏண்டா ஒரு புள்ளிய வச்சிருக்க அப்பன் கேஸ் கொடுக்குறாரு, அப்பன் பெட்டிஷன் கொடுக்குறாரு, அப்பனை வச்சு விசாரணை பண்ண கேஸை வாபஸ் பண்ணனு, நான் பெட்டிஷன் கொடுக்குறேன், என்ன வச்சா நீ வாபஸ் பண்ணனு, உனக்கு யாரு இந்த அதிகாரம் கொடுத்தாரு கேஸை வாபஸ் பண்ணு? இதெல்லாம் எவ்வளவு ஒரு கொடுமை உங்களுக்கு. ஒரு பெட்டிஷன் கொடுக்குறேன்னா நீ வாங்க வாங்க வைப்போம். இப்ப நான்லாம் வழக்கு போடுறீங்க, சந்திக்கிறேன் முடியல, இப்ப நான் போடுற வழக்கு நீங்க கேஸே போட மாட்டேங்கிறீங்க. இன்னும் சொல்ல போனாங்க 16/9/2010 திருக்கோணம் போலீஸ் போட்டாரு பாரு ஒரு வழக்கு. ஆனா செத்திருப்பாங்க, என்ன சொல்லி அவங்க செத்திருப்பாங்க. ஆனா அந்த கேஸ் புதுக்கோட்டையில ஓடிட்டு இருக்கு எனக்கு. 16/9/2010 வெள்ளிக்கிழமை 7 மணிக்கு பழைய பஸ் ஸ்டாண்ட் பால் ஊத்திட்டு இருந்தேன். அவனை போட்டேன் ஒரு வழக்கு, 77 வயசுக்களையே ரேப் பண்ணானு. ஆனா பாவி திருக்கோணம் போலீஸ்காரன் செஞ்ச ஒரு கொடுமை. இன்னைக்கு வாழ்க்கையே இன்னைக்கு பூங்குடியில ஒரு நம்பர் 1 இருக்க வேண்டிய ஜீரோவில் இருக்கேன். காரணம் இந்த காவல்துறை போட்ட வழக்கு. என்ன பாவம் செஞ்சேன் உனக்கு? நான் உனக்கு நான் அடிமையா இருக்க முடியும், அவ்வளவுதான். அதுக்கான இப்படி ஒரு கேஸா போட போறிய? புதுக்கோட்டை கேசு கேசுனே சொல்லி காவல்துறை நான் தப்பு பண்ண இப்ப பேசினேன், உங்கள் தரக்கூடிய பேசினா என்னுடைய செயலை உங்கள்கிட்ட சொல்றேன். தவறுகள் நடந்தா சுட்டி காட்டு, கேள்வி கேளுங்க, பதில் சொல்றேன். எவ்வளவு கொடுமைன்னு பாருங்க. இன்னமும் நடக்குது அந்த வழக்கு. ஆனா போட்டிய முறை போய் சேர்ந்திருப்பேன். அது மாதிரி தயவு செஞ்சு வழக்குல வந்து வாதாடுங்க, விசாரணை பண்ணுங்க, நேரடியா கூப்பிட்டு கேளுங்க. ஒரு தனிப்பட்ட நபர் கேட்க வேண்டாம். ஒரு சமுதாயத்தை அழிக்க நினைக்கிறல்ல, ஏன் அதுக்கு நீங்க துணை போறீங்க? தயவு செஞ்சு இந்த புதுக்கோட்டை இருக்க 6 சட்டமன்ற எம்எல்ஏ போனா என்னைக்கு சாவுறாங்களா அன்னைக்குதான் தீண்டாமை வன்கொடுமை எங்களுக்கு பயன்படும். ஏன்னா அவங்க செய்த உத்தரவுனாலதான் நீங்க எப்படி சட்ட அமைச்சர் ரகுபதி அந்த ஆள் பண்ற கொடுமை தாங்க முடியாத கொடுமை. அந்த ஆள் சட்ட அமைச்சர் பல்லு முள்ளா என்ன பண்ணாரு எனக்கு? ஏன்னா அந்த ஆள் ஒரு சட்ட அமைச்சர் எவ்வளவு பெட்டிஷன் எந்த கேஸ் போட்டு நீங்க கேட்க வேண்டாம். நீ சட்ட அமைச்சரா? நீ எங்க இருந்து வந்து அண்ணா திமுக கொள்ளையடிச்சு திமுக வந்து திமுக சேர்ந்து கொள்ளையே கொள்ளையடின்னு சொல்லி இது பண்ணேன். ஆனா ஒண்ணு ஒரு ஜட்ஜி நல்ல மனுஷனா இருக்கார் தமிழ்நாட்டுல, யாரு இந்த செந்தில் பாலாஜிக்கு ஜாமீனே கொடுக்காம இருக்காரு. அவர் தான் நீதி அரசர், நீதி தேவதை. அவர் வந்து சாமியா நாங்க கும்பிடலாம். அந்த ஆள் செந்தில் பாலாஜி வந்தாரு, எங்க மனிதர்களை கொன்னே விடுவாரு. ஏன்னா சாராய பிராந்தினு கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து இந்த இப்ப தெரியும் உங்களுக்கு 52 பேர் கள்ளச்சாராய செத்து போனேன் கள்ளக்குறிச்சியில. காரணம் யாரு? அந்த ஆளு பாட்டில் பூரா ஏத்துனோடனே இவன் வழியே இல்லாம அன்றாடு காட்சி பிழைக்கிறவன் என்ன பண்ணுவேன்? கல்லு உடைக்கிறவன், கொத்தனார் வேலை, சித்தாள் வேலை, என்ன பண்ண மேல் வலி 200 ரூபா கொடுத்து குடிக்க முடியுமா? 50 ரூபா குடிச்சேன், விஷ சாராயத்தை குடிச்சிருந்தா செத்துட்டேன். ஆனா நான் சொல்றேன் தமிழக அரசு தலைவர் அட பரதேசி நாயா, ஏன் நாயக்கு என்ன பண்ண நாயை உனக்கு கேட்கிறேன், சாராயம் விற்கிறாங்க, அவன் சொத்தை புடுங்குறான். எவன் விற்கிறேன் அவன் சொத்தை பூரா புடுங்கு, அவன் இடத்தை பூரா வீ, அவன் சொத்தை பூரா வீ, அவன் பொண்டாட்டி பிள்ளைய தூக்குலரு, அந்த சொத்தை பூரா வித்து பத்தா சாரம் குடி செத்தேன். அவன் கொண்டு கூட அந்த வீடு வாச சொத்தை கொடுக்க முடியுது அவனுக்கு? எவேட்டு பணத்தை 10 லட்சம் கொடுக்குற ஓட்டு பணமா? இல்ல கொப்பன் திருவாரூர் திருத்தணுமா அந்த கொண்டாந்தாரா?
ஏன்னா சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சங்கிற வித்தவன சொகுசா விடுற. போன மாதம் ஒரு 4 மாதம் செத்தவனுக்கு பயந்துக்கு குடிச்சா 4 பேரும் அவனுக்கும் 10 லட்சம். ஏன்னா சாராயம் வித்தவனுக்கு 10 லட்சம், சாராயம் குடிச்சு செத்தவனுக்கும் 10. இதெல்லாம் எங்க தமிழக அரசு படுத்துறேன் பாரு. இந்த ஆளு 3 வருஷம் வந்து அவ்வளவுதான், 2021 பாஸ் அவுட். ஆனா தயவு செஞ்சு சரி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேரு, தயவு செஞ்சு திமுக கூட்டணி வைக்காதீங்க. வச்சேன்னாக்கா இரு
வாழும் பட்டியலின மக்கள் தீண்டாமைகளும் வன்கொடுமைகளுக்கும் ஆளாகி வருவதை கண்டித்து அனைத்து தோழர்கள் முன்னிலையிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா கீழையூரில் வசித்து வரும் ஆதிதிராவிட மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும், அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் ஆதிதிராவிட மக்களுக்கு தொடர்ந்து போராடி வரும் மண்ணுரிமை போராளி அண்ணன் நாகேந்திரன் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும், அதனைத் தொடர்ந்து அந்த கிராமத்தில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி உடைந்த நிலையில் காணப்படுகிறது, அதனை உடனடியாக சரி செய்ய வேண்டியும், அந்த பகுதியில் வாழும் மக்களுக்கு ஆண்டாண்டு காலமாக வசித்து வருகின்ற அந்த பகுதியில் முறையான ஒரு தார் சாலை இல்லை, அதனை சீர்படுத்தி தர வேண்டும். அந்த மக்களுக்கு அந்த கிராமத்தில் பல்வேறு தொல்லைகள் நடந்து வருகிறது ஆதிக்க வர்க்க சமூகத்தினாலால். அந்த மக்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் உரிமை இல்லை, முந்திரி காடுகளில் அவங்களுக்கு அந்த உரிமை கிடையாது, புளிய மரம் மற்றும் அந்த ஒப்பந்த ஏலத்திலும் அவங்களுக்கு உரிமை கிடையாது. அதனைத் தொடர்ந்து கைக்குறிச்சி ராஜன் அவர்களும் பீரங்கி பேச்சாளர் அண்ணன் பூங்குடி முருகேசன் அவர்களுக்கும், நீலம் பண்பாட்டு மைய பொறுப்பாளர் அண்ணன் காந்திநகர் பழனி அவர்களுக்கும் மற்றும் முருகேசன் அவர்களுக்கும், இன்னும் வட்டாத்திக்கோட்டை முருகேசன் அவர்களுக்கும், அழகர் அவர்களுக்கும், கீழையூரை சேர்ந்த அண்ணன்மார்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தை சுற்றியுள்ள வாட்டாத்திக்கோட்டையில் அழகர் என்பவர் வசித்து வருகிறார். அவருடைய சகோதரர் மர்ம கும்பல்களால் சாதி வெறியர்களால் தாக்கப்பட்டு ஒரு 3 மாதத்துக்கு முன்பு இறந்துள்ளார். வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறை முறையாக குற்றவாளிகளை கைது செய்யவில்லை. 7 பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு 3 பேர் ஆள்மாறாட்டம் செய்து விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். அழகர் என்பவரை உடனடியாக புகாரை திரும்ப பெறு, இல்லை என்றால் உன் தம்பியை அடித்துக் கொன்ற மாதிரி உன்னையும் அடித்துக் கொன்று விடுவோம்.
ஒழுங்காக புகாரை வாபஸ் பெறு, உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் கேளு தர்றோம், பணத்தை வாங்கிக்கிட்டு வீடை வாசலை கட்டிக்கிட்டு பொண்டாட்டி பிள்ளையோட நல்லா இரு, இல்லை மீறி ஏதாவது பண்ணீங்கன்னா எங்களுக்கு பெரிய அளவில் அரசியல் செல்வாக்கு இருக்கு, அமைச்சர்கள் தொடர்பு இருக்கு, உயரதிகாரிகள் தொடர்பு இருக்கு, சாதி சங்கங்கள் தொடர்பு இருக்கு, எல்லாரும் சேர்ந்து உன்னை கொண்டு விடுவோம். பாத்தியா நெல்லையில ஒரு போராளியை நாங்கள் வெட்டி போனோம், அதே மாதிரி நீனும் செத்து போயிருவ அப்படிங்கிற மாதிரி இந்த அழகர் அவர்களை மிரட்டி வருகிறார்கள். அதே போல புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி காவல் நிலையத்துக்கு உட்பட்ட புதுக்கோட்டை விடுதி கிராமத்தில் ஜனவரி மாதம் ஆதிக்க சாதி வெறியர்களால் 2 இளைஞர்கள் கடுமையாக தாக்கப்பட்டார்கள். முறையாக சிசிடிவி காட்சிகள் இருக்கிறது, சமூக வலைதளங்களிலும் பரவி வருகிறது. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் முதல் தகவல் அறிக்கை செய்துவிட்டு இன்று வரையிலும் குற்றவாளிகளை காப்பாற்றி வருகிறார். காவல்துறை நண்பர்கள் மீது எங்களுக்கு மிகுந்த மரியாதை இருக்கிறது. இந்த பண்பாட்டு மையம் காவல்துறை அதிகாரிகள் நேர்மையாக செயல்பட்டு வருகிறார்கள். ஆனால் ஒரு சில பேர் சாதி வெறி நோக்கத்துடனும் பண வெறியர்களுடன் கட்டுப்பாட்டிலும் இயங்கி வருவதால் இங்கே சட்டம் ஒழுங்கு சீர்கெடுகிறது. இந்த மக்களுக்கு இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் பாதுகாப்பு, அரசியலமைப்பு சட்டம் தான் இங்கே எல்லாரும் சமம் என்கிறது. ஆனால் ஆங்காங்கே கிராமத்தில் தினந்தோறும் அடிபட்டு நொந்து நூலாகிறார்கள் கிராமவாசிகள். ஆகவே காவல்துறை நண்பர்கள் முறையாக உண்மை சம்பவத்தை குற்றவாளிகளை கண்டறிந்து உடனடியாக அவர்களுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும். தண்டனை பெற்றால் மட்டும்தான் குற்றவாளிகள் அச்சப்படுவார்கள், இனி வருங்காலங்களில் தவறு செய்ய மாட்டார்கள். அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு ஆதி திராவிட
கோஷம் இருக்கா? கோஷம் போடுவீங்களா? கோஷம் போடுவீங்களா? கோஷம் கிடையாதா?
மாணவர் விடுதிகள் அனைத்தும் விலங்குகள் வசிக்கும் இடமாக மாறி வருகிறது. முட்புதரும் பாம்புகளும் பூச்சிகளும் அங்கே நிறைந்து காணப்படுகிறது. மாவட்ட நிர்வாகத்திற்கும் 100க்கும் மேற்பட்ட மனு அளித்தும் இன்று வரையிலும் அதை சீர் செய்யவில்லை. அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை அரசு மன்னர் கல்லூரி மாணவர் விடுதியிலும் இதே நிலைமைதான். 20 தடவைக்கு மேற்பட்ட மேல் நாங்கள் புகார் அளித்துள்ளோம், இன்று வரையிலும் நடவடிக்கை இல்லை. வேங்கைவயல் பிரச்சனை சொல்லி தெரிய வேண்டாம். இன்னமும் அந்த என்ன குற்றவாளிகளை இன்னும் வரலும் காவல்துறை கைது பண்ணவில்லை. அதாவது நமது காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை உலகளவிலே சிறப்பு வாய்ந்த காவல்துறையாகும், சிறப்பு வாய்ந்த காவல்துறையாகும்.
எல்லாம் தெரியுற மாதிரி இல்லைங்க.
இன்று வரையிலும் அந்த நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கழிந்தவர்களை இன்று வரையிலும் கைது செய்யவில்லை.
பாடகர் பிரகாஷ் அவர்கள் சாதி வெறியர்களால் வளங்கொண்டான் விடுதி பிரகாஷ் அவர்கள் தாக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சமூக ஆர்வலர்கள் சந்தித்து அவருக்கு கேட்டார்கள், என்ன நடந்தது ஏது நடந்தது கேட்டார்கள். கடைக்கு சென்று மளிகை பொருட்களை வாங்கி திரும்பும் பொழுது என்னை சாதி வெறியர்கள் அடித்து என்னை மண்டையை சேதப்படுத்தி உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தார். ஆனால் இன்ன வரையிலும் அந்த குற்றவாளிகள் கைது பண்ணல. அதே போன்று கரம்பக்குடி வெள்ளாளக்கொள்ளை ரவி அவர்களையும் சாதி வெறியர்கள் கொன்று விட்டார்கள் அப்படி சொல்லிட்டு அவங்க அம்மா, அந்த இறந்தவருடைய மனைவி, அவருடைய பையன் தினந்தோறும் தேச தாழ்த்தப்பட்டோர் ஆணையம், ஆதிதிராவிட நல ஆணையம், மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனைவருக்கும் மனு கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனா இன்ன வரலையும் கண்டுபிடிக்க முடியல. ஏன் கண்டுபிடிக்க முடியல? காவல்துறை அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கும் எங்க இருந்து யார் அவங்களுக்கு சம்பளம் யார் கொடுக்கறது? மக்களுடைய வரி பணம் மாநில அரசாங்கம் கொடுக்குது. மாநில அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறதே அதிகாரிகள் தான். 1-2 பேர் பண்ற தவறுனால அந்த துறைக்கே கெட்ட பேர் ஆகுது. எங்கே போனாலும் காசை கொடுத்தாதான் வேலை நடக்குது. எங்களை மாதிரி ஆளுகள்லாம் தினந்தோறும் ஒரு 10-5க்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். என்ன வேலை பார்த்தாலும் எந்த வேலை ஒரு மனு கொடுக்க போனாலும் அது காசு கொடுத்தாலும் வேலை நடக்குது. இரவு நேரங்களில் தொடர்ச்சியாக மணல் திருட்டு அங்கங்கே நடந்துட்டு தான் இருக்கு. காவல்துறை வந்து ஒரு சில பேர் நேர்மையான முறையில் கைது பண்றாங்க, அங்கங்கே வண்டியை பிடிக்கிறாங்க. சில பேர் பணம் படைத்த வசதி படைத்த ஆளுங்கட்சி எதுக்கு எல்லா கட்சியும்.
சேந்தாக்குடி கிராம நிர்வாகத்துக்கு உட்பட்ட கீழையூர் கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழும் பகுதிக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிக்கு தீர்வு காண நேற்று ஆலங்குடியில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதை ஒட்டி இன்றைக்கு நீலம் பண்பாட்டு மையத்தின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்கிறார்கள். இதோடு பல்வேறு இயக்கங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்கின்றன. எல்லா இயக்கங்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய விடுதலையை நோக்கியே இவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள் என்பது மாற்று கருத்து கிடையாது. மாறாக தலித் மக்கள் யாரையெல்லாம் நம்புகிறார்களோ அவர்களெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய திமுக, அதிமுக அல்லது காங்கிரஸ், பாஜகனுடைய அடிவருடிகளுக்கு பின்னால் நின்று தலித் மக்களுடைய விடுதலையை வென்றிடலாம் என்கிற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அவரவர் நம்பிக்கையில் நாம் தலையிடுவதற்கு ஒன்றுமில்லை. மாறாக சுதந்திர இந்தியா என்று சொல்கிறோம். மேலும் இதை ஜனநாயக நாடு என்று சொல்கிறோம்.
இந்த ஜனநாயக நாட்டில் அடிபடுவனும் அல்லது வெட்டுப்படுபவன் அல்லது இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தில் சாகக்கூடிய நபர்கள், இப்படி தினந்தோறும் அழுகை ஓலத்தோடு வாழக்கூடிய ஒரு சமூகம் பட்டியல் சமூகம் மட்டுமே. இன்றைக்கு கூட கள்ளக்குறிச்சியில் குறிப்பாக ஒரு 5 மணி அளவில் இறந்து போன, கள்ளச்சாராயத்தால் இறந்து போன ஒரு நபருடைய துக்கத்திற்கு வந்தவர்கள் இன்று வரை, தற்போது வரை 92 பேர்களை இறந்ததாக ஒரு வரலாறு சொல்கிறார்கள். இந்த 92 பேரும் இறந்தது கள்ளச்சாராயம்தான். ஒரு மன்னராட்சி தத்துவத்தின் கீழ் இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய இந்த சமூக அமைப்பில் சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான உரிமையும் வழங்கவில்லை என்பதற்கு ஒரு அடிப்படை அந்த கீழையூர் கிராமத்தில் அவர்கள் வாழக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சொசைட்டியில் இன்று வரை எந்த விதமான மாநில அரசோட திட்டமும் அங்கே நடைமுறைக்கு வந்ததில்லை என்று அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறார்கள். நாங்கள் வாழக்கூடிய பகுதியில் கூட சேரிக்காரன் அந்த ஊரில் இருக்க
ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி முருகானந்தம் அவர்களே, கீழையூர் கிராமத்தில் ஆதி திராவிட மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலங்களை மீட்டெடுக்கிற மீட்பு பணி போராட்டத்தின் தலைமை உரையாற்ற வருகை தந்திருக்கிற பெரியார் அம்பேத்கர் கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நீண்ட நெடிய போராளி அன்பு தம்பி கோட்டைக்காடு செல்வம் அவர்களே, கீழையூரிலிருந்து வருகை தந்திருக்கிற எனது அன்பார்ந்த தம்பிகள் ஆனந்தன், நாகேந்திரன், கணேசன் போன்ற தம்பிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, வணிக பெருமக்களே, 1974ஆம் ஆண்டு கீழையூர் கிராமத்தில் வசிக்கின்ற ஆதி திராவிட மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வேண்டும் என்கிற மாபெரும் போராட்ட யுத்தத்தை அந்த மக்கள் எந்த அமைப்புடைய துணையுமின்றி நடத்தி ரிசர்வ் ஃபாரஸ்ட் மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான ஃபாரஸ்ட் நிலங்களை மாண்புமிகு மரியாதைக்குரிய அன்றைய மாவட்ட ஆட்சித்தலைவர்.